ஓவியமே மச்சான், நீ எனக்கு வாச்ச சித்திரமே. சித்திரத்தை நம்பி இல்ல நானும் முத்திரைய மதிச்சேனையா. போட ஏலரிசி ஓவியமே மச்சான், எனக்கு வாச்ச சித்திரமே. சித்திரத்தை நம்பி இல்ல நானும் முத்திரைய மதிச்சேனையா. வண்டியில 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 கங்காரமா மாமா, வலது மாடு சிங்காரமா. சிங்காரத்தை நம்பி இல்ல நானும் எம்பாரப்பா நின்னேன் ஐயா. சிங்காரத்தை நம்பி இல்ல நானும் எம்பாரப்பா நின்னேன் ஐயா. போட ஏலரிசி ஓவியமே மச்சான், எனக்கு வாச்ச சித்திரமே. சித்திரத்தை நம்பி இல்ல நானும் முத்திரைய மதிச்சேனமா. ஆத்துக்குள்ள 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 அஞ்சு வண்டி ராசா, அதுல ஒரு கூட்டு வண்டி. கூட்டு வண்டிக்குள்ள இருந்து நானும் நீட்டினேனே கை மருந்த. கூட்டு வண்டிக்குள்ள இருந்து நானும் நீட்டினேனே கை மருந்த. போட ஏலரிசி ஓவியமே மச்சான், எனக்கு வாய்த்த சித்திரமே. சித்திரத்தை நம்பி இல்ல நானும் முத்திரைய மதிச்சேனையா. அதுக்குள்ள அஞ்சு வண்டி ராசா, அதுல ஒரு கூட்டு வண்டி. கூட்டு வண்டிக்குள்ள இருந்து நானும் நீட்டினேனே கை மருந்த. காக்காய முக்கருத்து ராசா, அந்த கருங்குருவி வாழறுத்து. காக்காய முக்கருத்து ராசா, அந்த கருங்குருவி வாழறுத்து. செம்பகத்தை நரம்பெடுத்து நானும் சேர்த்தேன் ஐயா நெய் மருந்த. போட செம்பகத்தை நரம்பெடுத்து நானும் போட்டேன் ஐயா நெய் மருந்த. மாமரத்து ஓரத்தில மாமா நான் இருந்த ஒத்தையில. மாமரத்து மாமரத்து ஓரத்தில மாமா நான் இருந்த ஒத்தையில. நீ எட்ட நின்று பேசினாலே எனக்கு இதயம் குலுங்கும் நோகும் ஐயா. போடு தன்னை நானே நானே நன்னே தானே தானே நானே நானே நன்னே தானே நானே நானே நன்னே போடு தானே நானே நானே நன்னே போடு தன்னை நானே நானே நன்னே. ஆடாத வண்டியிலே அதிராத கொண்டையிலே பூவான பூ முடிச்சு அம்சவல்லி வந்திருக்கா. நம்ம ஊர் ஆம்பளைங்க பத்திரமையா. ஓகே, இந்த வாய்ப்பு கொடுத்து ரொம்ப நன்றி. நிறைய பாடுவேன், என் டைம் முடிஞ்சு போச்சு. ஓகே, எனக்கு வாய்ப்பு கொடுத்தா நன்றி. Thank you.